50 வருஷமா கவர்மெண்ட் ஜாப்லயோ பிரைவேட் ஒர்க்லயோ ஒர்க் பண்ணிட்டு 50 வயசுக்கு அப்புறம் 60 வயசுக்கு அப்புறம் ஒரு 5 நாள் 10 நாள்லயே சேர்த்து வச்ச சேவிங்ஸ் எல்லாம் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல மொத்தமா கொடுத்துட்டு இருந்தவங்களும் இருக்காங்க, இறந்தவங்களும் இருக்காங்க. அப்படி யார் வீட்ல எல்லாம் நடந்திருக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, யார் வீட்டுல நடந்திருக்கு? எல்லார் வீட்லயும் நடந்திருக்கும். மேக்ஸிமம் உங்களுக்கு தெரிஞ்ச வீட்டுல நடந்திருக்கும். ஆனா நான் என்ன கேக்குறேன்னா, 50 வருஷம் கஷ்டப்பட்டு குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து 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 ஆஸ்பத்திரியில கொண்டு போய் அவ்வளோத்தையும் கொட்டிட்டு இறந்து போறப்போ உங்களுக்கு மன உளைச்சலான்னு தெரியாது. உங்க கூட இருக்கிற நீங்க பெத்த பிள்ளைங்களுக்கு, உங்க சுத்தி இருக்கிறவங்களுக்கு மன உளைச்சல் இருக்கும். ஏன் நீங்க ஆரம்பத்துல இருந்து உங்க உடம்ப பார்க்காம போயிட்டீங்க? இப்போ உங்களை பத்தி கேட்கறேன், இந்த வீடியோ பாக்குற உங்களை பத்தி கேட்கறேன், நீங்களும் அதே தப்பு தானே பண்றீங்க? 7 நாள் வேலை பாக்குறீங்க, காலையில போனா சாயந்தரம் வரைக்கும் வேலை பாக்குறீங்க. சின்சியரா வேலை பாக்குறவங்களுக்கு நான் சொல்றேன், வேலை பாக்குறீங்களா, இவ்வளோ பெர்ஃபெக்டா வேலை பாக்குறீங்களா, என்ன பண்ண போறீங்க? 7 நாள்ல ஒரு நாள் உங்களுக்குன்னு ஒதுக்குங்க. உங்க ஒய்ஃப் கூட, உங்க குழந்தைங்க கூட, உங்க சொந்த பந்தத்து கூட உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட மட்டும் நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க, உங்க ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. கடைசியா கூட இருக்கவங்க போது அவங்க தான். சோ உழைச்சிட்டே சேர்த்து வச்ச காசை கொண்டு போய் மொத்தமா கொடுக்கறதுக்கு வார வாரம் உங்களோட ஹாப்பினஸை ரிஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க. ஹாப்பியா.